ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
கீழடி ஆய்வறிக்கையை உடனடியாக வெளியிடுங்கள் அப்படிங்கிற கோரிக்கையோட நேற்று திமுக மாணவர் அணி, திமுக கட்சியும் கூட ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்குது, ஆர்ப்பாட்டத்தை நடத்தி இருக்குது. இதுல AIADMK வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அவங்க வெளியிடவில்லை என்றால் அதை எதிர்த்து குரல் கொடுக்கிற முதல் நபராக நாங்க தான் இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அதை பார்க்கிறீங்க?
இல்ல, அதாவது இதை முதல்ல அரசியல் பண்ணது BJP. அதனுடைய தொடர்ச்சியா வந்து இவங்க இப்ப அரசியல் பண்றாங்க. அரசியல் பண்ண வேண்டிய தேவை இவங்களுக்கு இருக்கு. மக்கள்கிட்ட போய் உண்மை என்னன்னு சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. பிஃபோர் we start, இன்னைக்கு வந்து பேரலையில் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தேன். அதுல வந்து திரு அமர்நாத் வந்து நொய்டாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிருக்கான்னு சொன்னபோது ஒரு அன்பர் வந்து கேள்வி கேட்டிருந்தாரு, jenram சாரோட பேசும்போது நதியான்னு சொல்லியிருந்தீங்களே, எது கரெக்ட்னு. நான் நதியான்னு தப்பா முதல்ல புரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். jenram சார் வந்து எனக்கு கிளாரிஃபை பண்ணாரு, அது வந்து நதியா இல்லை, நொய்டா அப்படின்னு சொல்லி. நொய்டா வந்து டெல்லிக்கு பக்கத்துல உள்ள இடம், அதனால நொய்டாங்கிறது தான் சரி. ஓகே, இந்த இவங்க வந்து இது அரசியல் ஆகுது. கீழடி வந்து அரசியல் ஆக்கப்பட்டது BJP யினால, அது தொடர்கிறது. இன்னைக்கு இதை நம்ம வந்து தடுக்க முடியாது. இவங்களுடைய போராட்டத்தை வந்து நியாயம் இல்லாதுன்னு சொல்ல முடியாது. நியாயமான போராட்டம் தான்.
இல்ல, போராட்டம் நியாயமானது. இதுல அரசியல் ஆகிறது அப்படின்னா, இப்ப முருக பக்தர்கள் மாநாடு இந்து முன்னணி நடத்துது, அடுத்தாப்புல ஆட்சியை பிடிக்கிறது Tamilnadu எங்க கையில அப்படின்னு பாஜக கிளைம் பண்ணுது. அந்த மாதிரி நேரடியான பெனிஃபிட், நேரடியான பலன்கள் வந்து ஒரு அரசியல் கட்சிக்கு இருந்தால் அதை பற்றி அரசியல் படுத்துது அப்படின்னு சொல்லலாம். இது Tamil பண்பாடு தொடர்பாக, தமிழர்களுடைய கடந்த காலம் எப்படி இருந்ததுங்கிறது தொடர்பாக ஹிஸ்டாரிக்கலா சில விஷயங்களை உலகுக்கு உணர்த்துவதற்கான ஒரு அட்டம்ப்ட் தானே சார் அது. அது நேரடியாக திமுகவுக்கோ திமுக கூட்டணிக்கோ தேர்தல் ஆதாயம் கொடுக்கும்னு சொல்ல முடியுமா? அதனால அந்த போராட்டத்தையோ அந்த முயற்சிகளையோ அரசியல் அப்படின்னு சொல்றது எவ்வளவு தூரம்? அந்த வேறு அரசியல், அது தேர்தல் அரசியல் இல்ல.
இல்ல, ஒரு விழுக்காடாவது மக்கள்கிட்ட வந்து Tamil உணர்வை முழுக்க முழுக்க பெற்றவர்கள் இருக்காங்க. Tamil உணர்வு பெற்றவங்க இருக்காங்க. ஒரு அதாவது தமிழுடைய உண்மையான வரலாறு பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஆர்வமும் நாலேஜும் உள்ளவங்க வந்து இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இது நிச்சயமா மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த விதத்துல இது வந்து தேர்தலில் வந்து திமுகவுக்கு ஆதாயமா இருக்கும். இது தேர்தல் ஆதாயத்துக்காக செய்யறதான்னு நினைக்கல. அதாவது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல, ரெண்டு கொள்கை வேறுபாடு, இருவேறு கொள்கைகள். அவங்க இந்துத்துவாதான் சொல்லி நிலைநிறுத்த பாக்குறாங்க. ஆரியர்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் இங்க நாகரிகம் வந்துச்சுன்னு சொல்ல பாக்குறாங்க. சிந்து சமவெளி நாகரிகத்தை, இந்த நாகரிகத்தை வந்து சரஸ்வதி நாகரிகம்னு இப்ப புதுசா பேர் சொல்றாங்க. இல்லாத நதியுடைய பேரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படிலாம் சொல்லும் பொழுது இப்ப இதுல வந்து ஆதிச்சநல்லூர்ல வந்து தாலி, இறந்தவர்களை புதைக்கிற தாழி இருக்குல்ல, அதுல வந்து எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டன. ரெண்டு வகையான எலும்புகள் கண்டெடுக்கப்பட்டன. ஒண்ணு வந்து என்னன்னா எரிக்காத எலும்புகள், இன்னொன்னு வந்து எரித்து விட்டு அதற்கு பிறகு தாழியில் வைக்கப்பட்ட எலும்புகள். இந்த எரியிற இது வந்து பிற்காலத்துக்கு பிற்பட்டது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த எரிக்கப்பட்ட எலும்புகள் தாழியில புதைக்கப்பட்டங்கிறது காலத்துக்கு பிற்பட்டது, காலத்தால் பிற்பட்டது. ஆனால் எலும்புகளை அப்படியே வைத்து புதைப்பது என்பது தமிழர்களுடைய முதல் பழக்கமாக இருந்தது. எரிப்பை நெருப்பை கொண்டு வந்தது ஆரியர்கள் தான். அப்போ இவங்க என்ன பண்றாங்க, காலத்தால முற்பட்டதுன்னு சொல்லி கார்பன் டேட்டிங்ல வந்து ஒரு தாலியை கண்டுபிடிச்சா அந்த தாலியில இருந்தது எரிக்கப்பட்ட எலும்புகள்ங்கிற மாதிரி கன்ஃபியூசிங்கா வந்து ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காங்க ஆதிச்சநல்லூர். இதெல்லாம் துரோகம், Tamil இனத்துக்கும் Tamil வரலாற்றுக்கும் உண்மைக்கும் செய்கின்ற துரோகம். அப்ப என்ன சொல்ல வர்றாங்க, கிமு 9ஆம் நூற்றாண்டுலயே ஆரியர்கள் இருந்தாங்க, அவங்ககிட்ட இருந்து இவங்க பழக்கத்தை படிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்ல வர்றாங்க. இப்ப கீழடி அறிக்கையை பத்தி இவங்க வந்து இதுக்கு வந்து வெரிஃபிகேஷனுக்கு கொடுக்கட்டும், அதை பத்தி நமக்கு ஒண்ணும் இல்லை, எனக்கு ஒண்ணும் இல்லை வெரிஃபிகேஷன். ஆனா ஏன் இந்த கேள்வி வருதுன்னா, வெரிஃபிகேஷன் கொடுக்கணுங்கிறது ஏன் 2 வருஷம் கழிச்சு கொடுக்குறீங்க? அறிக்கையை சமர்ப்பிச்ச உடனே வெரிஃபிகேஷன் கொடுத்துருக்க வேண்டியதானே? அமர்நாத் வந்து அரசு அதிகாரி, அதனால வாய் திறந்து பேச மாட்டார். அவர்கிட்ட என்னால் எந்த விவரமும் வாங்க முடியல. ஆனா நாலேஜபிள் சோர்சஸ் வந்து என்கிட்ட என்ன சொல்றாங்க, அமர்நாத் தன்னுடைய அறிக்கையை ஏற்கனவே அனுப்பிச்சிட்டார் அவங்களுக்கு. அவங்க கேட்டாங்க இவர்கிட்ட. அப்ப இவர் சொல்லிட்டாரு, இல்ல அது மாதிரி என்னுடைய அறிக்கையை நான் மாற்ற முடியாது, ஏனென்றால் என்னுடைய அறிக்கை ஆதாரங்களின் அடிப்படையில் எழுதப்பட்டது. ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்பெடிஷன் எப்படி நடத்தணும், அப்படி நடத்துனதுல எப்படிப்பட்ட டெஸ்டிங் நடத்தணும், அந்த டெஸ்டிங் நடத்தும் போது எப்படிப்பட்ட ரிசல்ட் வரும், இதையெல்லாம் பார்த்து நான் என்னுடைய அறிக்கையை அனுப்பியிருக்கேன். நீங்க சொல்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கணும்னா இப்ப புதுசா தான் ஒரு அகழ்வு ஆய்வு நடத்தணும், நடத்தி அதுல நீங்க சொல்ற மாதிரி ஏதாவது கிடைக்குதான்னு தான் பார்க்கணும். நான் சொன்னபடி I stand by what I have written அப்படின்னு சொல்லி அவர் எழுதிட்டாருன்னு சொல்லி நான் கேள்விப்படுறேன். இப்ப இவங்க வேலிடேஷனுக்குன்னு சொல்லிட்டு மற்றவங்களுக்கு அனுப்புறாங்க. வேலிடேஷனுக்கு சிவகளையே வந்து நம்ம வேலிடேஷனுக்கு நம்முடைய அரசே அனுப்புனாங்கல்ல, புளோரிடாவுக்கு அனுப்புனாங்க, இன்னும் 3 ஆய்வகங்களுக்கு அனுப்புனாங்க. அந்த 4 பேருமே என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய மெத்தடாலஜி கரெக்ட், உங்களுடைய கண்டுபிடிப்புகள் கரெக்ட், 4 பேருமே உறுதிப்படுத்தினாங்க. இப்ப இவங்க அனுப்பும் போது அவங்க என்ன உறுதிப்படுத்த போறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். முக்கியமான விஷயம் என்னன்னா, அறிக்கை மேல கை வைக்க கூடாது.
அந்த அறிக்கையை பத்தி என்ன அறிக்கையை எழுதி போட்டுட்டு அந்த அறிக்கையை பற்றி இவங்க சொன்ன வேலிடேஷனுக்காக அனுப்புன இடத்துல என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதையும் போடுறதே நேர்மை. இவங்க என்ன செய்ய போறாங்கன்னு பார்க்கணும்.
அதான் அறிக்கையை திருத்தி கொடுங்கன்னு அமர்நாத்துக்கே திரும்பி அனுப்புனாங்க அப்படின்னு முதல்ல ஒரு செய்தி இருந்தது.
ஆமா, முதல்ல ஒரு செய்தி வந்தது. அதாவது அதுல சில திருத்தங்கள் அவங்க எதிர்பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி செய்தி வந்தது. ஆனா அப்படிப்பட்ட திருத்தங்கள் செய்ய முடியாது. ஏன்னா அது வந்து அகழ்வாராய்ச்சி, it's against study and literature of archaeology. Archaeology வந்து எப்படி வந்து பண்ணுவாங்க, தோண்டுவாங்க, தோண்டி பொருட்கள் கண்டுபிடிப்பாங்க, பொருட்களுடைய காலத்தை நிர்ணயம் பண்ணுவாங்க. காலத்தை நிர்ணயம் பண்ணிட்டு இந்த காலத்துல வந்து இப்படிப்பட்ட நாகரிகம் இருந்தது என்பதற்கான கூறுகள் இருக்கின்றன சொல்லி உலகத்துக்கு அறிவிப்பாங்க. இன்னைக்கு அப்படி அறிவிச்சதுக்கு அப்புறம் நீ புதுசா எழுதுன்னு சொல்லி சொன்னா அவர் எப்படி எழுதுவாரு? எழுத முடியாது. No honest intellectual man can do it.
sir, இந்த அதான் நீங்க ஹிஸ்டாரிக்கலா தமிழர்களுடைய நாகரிகம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கீழடி மூலமாக அடுத்து வேற சில தொல்லியல் ரிசல்ட்டுகள் தொடர்பாக நாம ஒரு முடிவுக்கு வர்றோம். அதாவது ஆய்வுகளுக்கு உட்படுத்தப்பட்டு அதுலேயும் உறுதியானதுக்கு அப்புறம் அந்த முடிவுகளுக்கு வரோம். இதுல இது ஒரு எரிமலை, கீழடி ஒரு எரிமலை, இதுல கை வச்சு கையை பொசுக்கிக்காதீங்க அப்படின்னு தவேக நிர்வாகியும் சொல்றாரு, புதிதாக சேர்ந்த அருண்ராஜும் சொல்றாரு, RB Udhayakumar AIADMK உள்ளவங்களும் சொல்றாங்க, சீமான் குரூப்ல இருந்தும் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். அப்ப இதுல திமுக வந்து தங்களுடைய ஆதாயத்துக்காக இந்த விஷயத்தை வலியுறுத்தவில்லை அப்படிங்கிறது ரொம்ப கிளியரா தெரியுது இல்ல சார்? எல்லாருமே அதுல ஒரே ஸ்டாண்ட்ல தான் இருக்கிறாங்க.
நான் அவங்களுடைய ஆதாயத்துக்காக சொல்றாங்கன்னு நான் சொல்லல. ஆனா அரசியல் ஆக்கப்பட்டது. அந்த அரசியலில் இவர்கள் தளர்ந்தவர்கள் என்று காட்டுகிறாங்க. அரசியல் மூலமாகத்தான் சில உண்மைகளை மக்களுக்கு கொண்டு வர முடியும். இன்னைக்கு இவங்க பண்றது அதுதான். வாழாவிருக்க இயலாது இவர்களால் அப்படிங்கிறதுனால கொண்டு வர்றாங்க. இதுல வந்து இவங்களுக்கு பொலிட்டிக்கல் அட்வான்டேஜை எதிர்பார்த்து இவங்க செய்யல, நான் அப்படி சொல்லலை நான்.
செய்யல.
ஆனால் பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் வரும்.
சரி,
அந்த பொலிட்டிக்கல் அட்வான்டேஜ் இவங்களுக்கு மட்டும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் ADMK களத்துல குதிக்கிறாங்க, தவெக களத்துல குதிக்கிறாங்க.
அதான்.
நாங்க எல்லாருமே இதுக்காக வேண்டி பாடுபட்டோம்னு காமிக்கிறதுக்காக.
ஆனா உண்மையிலேயே அவங்க என்ன பாடுபடுறாங்க?
ஒன்றும் பாடுபடல, முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது திமுக தான்.
அதாவது திருத்தி அனுப்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியதற்கு எதிரான கண்டனத்தை RB உதயகுமாரோ அதிமுகவோ சொன்னாங்களா? சொல்லல. அது நிராகரிக்கப்பட்டால் நாங்கள் குரல் கொடுப்போம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் சார்?
அதாவது திருத்தி எழுதிட்டீங்கன்னா நாங்க ஒண்ணும் சொல்ல மாட்டோம், அதை பத்தி ஒண்ணு.
ஒண்ணும் சொல்ல மாட்டோம்.
ஆமா, அதான் அர்த்தம்.
நாங்க எதிர்ப்போம், ஆனா அந்த அந்த எதிர்ப்பு வந்து சம்பிரதாயத்துக்கு ஒரு எதிர்ப்பு, அதை நீங்க சட்டை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தான் அதுக்கு பொருள்.
ஆமா. ஒன்றிய அரசு வந்து விலகி போனதுக்கு அப்புறம் மறுபடியும் அகழ்வாராய்ச்சியை தொடர்ந்து நடத்தணும்னு தமிழக அரசு முடிவெடுத்த போது EPS தான் முதல்வராக இருந்தார். So the credit goes to him that he approved it. அதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
கரெக்ட்.
அது சந்தேகம் கிடையாது. ஆனா அதுக்கப்புறம் வந்து இப்படி இவங்களுக்கு வந்து BJP கூட போயிட்டாங்கன்னா விவசாய சட்டத்தை ஆதரிக்கிறார்கள், வக்ஃப் சட்டத்தை ஆதரிப்பார்கள், எல்லாத்தையுமே ஆதரிப்பாங்கன்னு ஆயிருது. அங்கதான்
அது எல்லாமே கூட்டணி நிர்பந்தத்தின் காரணமாக ஆதரிக்க வேண்டியது இருந்ததுன்னு கள்ளங்கபடம் இல்லாமல் உண்மையை ஒப்புக்கொள்ளவும் செய்தாங்க சார்.
ஆமா ஆமா, அந்த கூட்டணி நிர்பந்தம் இருக்கும்போது எதுக்கு கூட்டணியில் இருக்கீங்க? உங்க மனசாட்சிக்கு விரோதமா எதுக்கு இருக்கணும்?
அதுக்கப்புறம் சார், Tamilnadu ல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறதாக செய்திகள் இருக்கு. அது வந்து மாம்பழ விவசாயிகளுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. மாநிலத்துல வலுக்குது மாம்பழ விவசாயிகளுடைய பிரச்சனை அப்படின்னு செய்திகள் சொல்லுது. அதுக்கு 20ஆம் தேதி திண்டிவனத்துல AIADMK ஒரு சாரி சார், திண்டுக்கல்ல ஒரு ஆர்ப்பாட்டத்தை AIADMK அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு செய்தி இருக்கு. அது திண்டுக்கல்லுன்னு தான் சார் செய்தியில இருந்தது. ஆனா ஏனோ தெரியல, ஸ்லிப் ஆஃப் the tongue, மாம்பழ பிரச்சனைன உடனே அது திண்டிவனத்துல வந்ததுன்னு எனக்கு
கிருஷ்ணகிரி பக்கத்துல போயிட்டீங்க.
ஆமா.
இன்சிடென்டலி சேலம் மாம்பழம்னு சொல்றது எல்லாமே கிருஷ்ணகிரி சேலம் மாவட்டத்துக்குள்ள இருந்ததுனாலதான் சேலம் மாங்கனின்னு பேர் வந்தது. உண்மையில அதெல்லாம் கிருஷ்ணகிரி மாம்பழம் தான்.
அந்த சேலத்துல அன்புமணி இன்றைக்கு ஒரு கூட்டம் நடத்துறாரு. சேலம் மாவட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட 2 எம்எல்ஏக்களும் நெஞ்சுவலி அப்படின்னு சொல்லி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் செய்தியில இருக்கு. அருளும் கோகா மணியும் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் செய்திகள்ல இருக்குது. எப்படி பாக்குறீங்க சார்? மா பிரச்சனைனா மா பிரச்சனை இதுதான் அப்படின்னு தோன்றுகிறது.
இல்ல, இந்த நெஞ்சுவலி வந்து அரசியல்வாதி நெஞ்சுவலி, சாதாரண நெஞ்சுவலின்னு ரெண்டு நெஞ்சுவலி உண்டு. அதுக்கப்புறம் குற்றம் சாட்டப்பட்டு ஜெயிலுக்கு அனுப்பப்படுகிறவர்களுடைய நெஞ்சுவலி, சாதாரண நெஞ்சுவலின்னு சொல்லி ரெண்டு நெஞ்சுவலி உண்டு. இது எந்த நெஞ்சுவலின்னு நமக்கு தெரியாது. அதனால அதுக்கு மேல அதை பத்தி நான்
பட் அந்த மாதிரி நெஞ்சு வலிகள்ல எக்ஸப்ஷனாக சில விஷயங்கள் இருக்குங்கிறதுக்கு பைபாஸ் சர்ஜரியே நடந்தது சார். அது சாதாரண குற்றம் சாட்டப்பட்டவர் போக போற நெஞ்சு வலின்ற பொது விதிக்குள்ள இல்லாத விதிவிலக்குகளும் இருக்குது.
ஆமா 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 ஆமா. அதாவது any rule, no rule is perfect without an exception அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க.
Exception, correct correct correct.
அதனால விதிவிலக்கு இருக்கத்தான் செய்யும்.
அவர் அந்த நம்ம இவரு அமைச்சர் அவருக்கு அந்த பாடுபடுத்தின போது அவருக்கு உண்மையாவே வந்து நெஞ்சொலி வந்தது, உண்மையாவே பைபாஸ் பண்ண வேண்டியிருந்தது. அதையும் சந்தேகத்துக்குள்ளாக்குனாங்க, கேள்விக்குள்ளாக்குனாங்க.
உள்ளாக்குனாங்க.
அந்த ரிப்போர்ட்லாம் கொடுக்க வேண்டியதா இருந்தது. பாமகல வந்து நான் சொல்றேன், குழப்பங்கள் நிலவுது. அந்த ஆபீஸ் பேரஸா இருக்கவங்கள சில பேருக்கு எந்த பக்கம் போறதுன்னு தெரியல. ரெண்டு எந்த பக்கம் போனாலும் கட்சி தானே வீக் ஆயிருங்கிற கவலை அவங்களுக்கு இருக்கு. அதனுடைய வெளிப்பாடா இருக்கலாம் அவங்க ரெண்டு பேருமே வந்து வராம இருந்தது. ஆனா பல பேர் வந்திருக்காங்க. அன்புமணி கிட்ட தான் இன்னைக்கு கட்சி நிர்வாக ரீதியாக பொறுப்பில் உள்ளவர்கள்ல மெஜாரிட்டியா அன்புமணி கூட தான் இருக்காங்க அப்படிங்கிறது சந்தேகம் இல்லாம தெரியுது. ஆனா 90%
இவங்க மருத்துவமனையில இருக்கக்கூடியவங்க ரெண்டு பேரும் டாக்டர் ராம்தாஸ் பக்கத்துல இருக்கிற மாதிரி தான் இது வரைக்கும் இருக்கு. ஆனா இந்த ஊர்ல இருக்கிறோம், அங்க போய் அன்புமணி நடத்துற கூட்டத்துல கலந்து கொள்ள விருப்பம் இல்லை, நாங்க ராம்தாஸ் பக்கம் தான் இருக்கிறோம்னு சொல்றதுக்கு இவங்க ரெண்டு பேருக்கு மனம் இல்லையா?
இருக்கலாம்,
அதனால போய் அட்மிட் ஆயிருக்கிறாங்களா? இல்ல உண்மையிலேயே
தெரியல
விதிவிலக்குகள்ல வந்து சேர்ந்திருக்காங்களாங்கிறது தெரியல.
தெரியல தெரியல. அது இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த உண்மை தெரியும். ஆனா ஒண்ணு உறுதி, 90% அன்புமணி பக்கம் இருந்தாலும் 10% ராமதாஸ் ஐயா கூட இருந்தாலும் அது ஒட்டுமொத்தமா பாமகவுக்கு வீக் தான். இவங்க இன்னொரு பார்ட்டி கூட போய் நெகோசியேட் பண்ணும்போது அந்த வீக்னஸ் வந்து புலப்படும். உங்க வாக்குகள் தான் பிரிஞ்சிருக்குமே, நீங்க எங்களுக்கு என்ன பெரிய உதவி செய்ய முடியும்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால அவங்களுடைய சொந்த நலனை கருத்தில் கொண்டு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருக்கிறது தான் பாமகவுக்கு நல்லா இருக்கும். ஆனா பாமகவுக்கு நல்லா இருக்கிறது Tamilnadu க்கு நல்லா இருக்கும்னு நான் சொல்ல மாட்டேன்.
மக்களுடைய உணர்வுகள்ல வேரோடி இருக்கிறது யாருங்கிற கேள்வி அதுக்கு தாப்புல வருங்களா சார்?
வருங்க. அதாவது ராமதாஸ் ஐயா இவ்வளவு செஞ்சாருங்கிறத பத்தி யாருமே எந்த சந்தேகமும் எடுத்துக்க முடியாது. ஆனா அதே சமயம் மக்கள் இன்னொன்னு சொல்லுவாங்க, சரி அடுத்த தலைமுறைக்கு போய் சேரணும்ல, நீங்களே எத்தனை நாள் வந்து கட்டி காக்க முடியுங்கிற கேள்வியை மக்கள் வந்து எழுப்புவாங்க. இது வரைக்கும் நான் சொல்லியிருக்கேன்ல, அதுதான் நடந்திருக்கு. NT Rama Rao, Chandrababu Naidu, Mulayam Singh Yadav, Akhilesh Yadav, அதுதான் நடந்திருக்கு. ஆனா இது வந்து வன்னியர்களுக்கு இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும், இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்கன்னா பாமகவுக்கு அது நன்மை பயப்பதாக இருக்கும். Tamilnadu க்கு வந்து பாமக இன்னைக்கு நன்மை பயக்கிற ஒரு கட்சியா இல்ல, அது தன்னை சுருக்கி கொண்டு விட்டது, வன்னியர் கட்சியாக சுருக்கி கொண்டு விட்டது. அது ரொம்ப துரதிருஷ்டவசமானது. ஏன்னா ஒரு தேர்ட் ஃபோர்ஸ் மாதிரி அவங்க வந்திருக்க முடியும் Tamilnadu ல வந்து பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்லி முதல்ல அப்படித்தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வன்னியர் கட்சின்னு தங்களை சுருக்கிட்டாங்க. ஆனா வன்னியர் கட்சின்னு சுருக்கிட்டதுல வன்னியர்களுக்கு ரொம்ப பெரிய ஆதாரம் வந்த மாதிரி எனக்கு தெரியல. வன்னியருங்கிற ஒரு பெரும் பலம் தங்களிடம் இருக்குன்னு காட்டுறதுனால கட்சி தலைமைக்கு ஆதாயங்கள் கிடைக்கலாம். ஆனா வன்னியர்களுக்கு பெரிய ஆதாயம் கிடைச்ச மாதிரி எனக்கு தெரியல.
அதுக்கப்புறம் சார், நீதிமன்றத்தினுடைய செய்தி ஒண்ணு. சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த டாஸ்மாக் முறைகேடு வழக்குல தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன், தொழிலதிபர் விக்ரம் ரவீந்திரன் இவங்களுடைய வீடுகள்ல சீல்கள் வச்சது அமலாக்கத்துறை சோதனையின் போது. அந்த சீல்களை அகற்றுவதும் கைப்பற்ற பொருட்களை அவர்களிடம் மீண்டும் ஒப்படைக்கவும் நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை ஒப்புதல் கொடுத்திருக்கிறது அப்படின்னு ஒரு செய்தி இருக்குது. அவங்க ரெண்டு பேர் மேலையும் இந்த டாஸ்மாக் வழக்குல எப்படி அவர்கள் தொடர்புடையவர்கள் என்பதை மெய்ப்பிப்பதற்கான போதுமான ஆதாரங்களை இடி கொடுக்கல அப்படின்னு அவங்க நீதிமன்றம் கருத்து தெரிவித்த உடனே இவங்க வந்து கைப்பற்றப்பட்ட பொருட்களை அவர்களிடம் கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னதாக செய்திகள் சொல்லுது. இதை எப்படி பார்க்கிறீங்க சார்?
அதாவது இவங்க இடியை பத்தி ஏற்கனவே நிறைய கம்ப்ளைண்ட் இருக்குங்க. அவங்க ஒரு இது மத்தியில் ஆளுகிற கட்சியுடைய கைப்பாவையா இருக்காங்கிறதுக்கு ஏகப்பட்ட உதாரணங்கள் நம்ம சொல்ல முடியும். இது மாதிரி சட்டமீறல்கள் நடத்துறாங்கிறது ரொம்ப துயரத்திற்குரியது. அதுக்கப்புறம் ரொம்ப கூலா சாரி நாங்க திருப்பி கொடுத்துறோம்னு சொல்லிட்டு போறது எதனாலன்னா, இன்னைக்கு நம்முடைய சட்டம் எப்படி இருக்குன்னா, government servant in the course of discharge of his duty whatever has done, அவன் மேல வழக்கு போட முடியாது இன்னைக்கு உள்ள சட்டம். அப்ப இவங்க மேல வழக்கு போட முடியாது. நாங்க என் போனஃபைடு இன்டென்ஷனோட போனோம், இப்பதான் தெரியுது இது சட்டமீறல் நடந்திருக்குன்னா வருத்தம் தெரிவிக்கிறோம், நாங்க திருப்பி கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஆனால் ஒரு நேர்மையான அரசு தன்னுடைய அதிகாரிகள் மேல இன்டர்னல் டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்க முடியும். குற்றவியல் வழக்கு போட முடியாம இருக்கலாம், இன்டர்னல் டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்க முடியும். ஆனா இவங்க எப்படி எடுப்பாங்க டிசிப்ளினரி ஆக்ஷன்? அவங்க தானே சொல்லிக் கொடுக்குறாங்க இது மாதிரிலாம் செய்யறதுக்கு, ஊக்குவிக்கிறாங்க. அதனாலதான் இதெல்லாம் நடக்குது.
இதுல பொலிட்டிக்கலா அவதூறு எவ்வளவு தூரம் நடக்கணுமோ அவ்வளவு தூரம் அவதூறு நடந்து முடிஞ்சிடுச்சு. இவங்க வந்து அவருக்கு நெருக்கமாக இருந்தாரு, இவருக்கு நெருக்கமாக இருந்தாரு, இவர் கல்யாணத்துக்கு அவர் வந்தாரு, இவர் வந்தாரு, அது வந்தவங்க போனவங்க எல்லாரும் கடுமையாக ஒரு அவதூறு நடத்தி முடிச்சிட்டாங்க.
ஆமா
மீடியா ட்ரையலும் முடிஞ்சிடுச்சு.
ஆமா. So mission accomplished, mission accomplished.
கிட்டத்தட்ட எல்லா
என்ன தாங்கள் நினைத்ததை சாதித்து விட்டோம்.
மிஷன் அக்கம்ப்ளிஷ்டு, மீடியா ட்ரையலும் முடிஞ்சிடுச்சு.
ஆமா
ஆமா, மிஷன் அக்கம்ப்ளிஷ்டு. பலவிதமான தீர்ப்புகள் வழங்கப்பட்டன. அது Tamilnadu ல ஏதோ மிகப்பெரிய இடியே சொல்லாத தொகையெல்லாம் சொல்லி ஊழல் குற்றச்சாட்டுகள் அப்படின்னு சொன்னாங்க. எல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஆனா இப்ப வந்து இடி அவங்களுடைய ஸ்டெப்ஸ்ல இருந்து பின் வாங்குகிறார்கள். இத வந்து இடியை சரி கட்டிட்டாங்க அல்லது இடியை ஏவுபவர்களுக்கும் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கும் இடையில ஒரு டீல் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு எல்லாம் இதற்கு ஒரு சமாதானம் சொல்லுவாங்களே சார்.
ஆமா, சொல்லத்தான் செய்வாங்க. ஏன்னா இடி வந்து மாதிரி நடக்கும்போது அதனால எதை பத்தியும் இப்ப இதெல்லாம் பத்தி இனிமே தேவைப்படுறது கவலைப்படுறதுங்கிறது வந்து எவ்வளவு தூரத்துக்கு அறிவுபூர்வமான செயல் எனக்கு தெரியல. ஏன்னா இவ்வளவு நாளா இடி பண்ண மக்கள்கிட்ட இதை போய் சொல்லணும், இடியுடைய செயல்களை மக்கள்கிட்ட வந்து சொல்லணும். இந்த மாதிரி அவங்க நினைச்சா அவங்க யார் மேல வேணாலும் ஏதாவது ஒரு பேரை கெடுக்கிறாங்க, இவங்க இது வரைக்கும் பண்ணது பேரை கெடுத்ததுதான் அதிகம். வழக்கு போட்டது வந்து 100க்கு 2 கேஸ்ல தான் வழக்கு போடுறாங்க. 100 பேர் மேல குற்றம் சாட்டினாங்கன்னா 2 பேர் மேலதான் நீதிமன்றத்துல குற்றம் சாட்டி வழக்கு தொடுறாங்க. அதுல பாதியில தான் தண்டனையில முடிஞ்சிருக்கு, 1% தான் கன்விக்டடு. இதை வந்து மக்கள்கிட்ட வந்து எடுத்து சொல்லணும்.
மக்களிடத்திலே எடுத்து சொல்லணும். அதாவது பெயருக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொன்னது வந்து இந்த செயல்கள் மூலமாக தங்களுடைய பெயரை ஈடி கெடுத்துக் கொள்கிறது அப்படிங்கிற உணர்வும் வருது.
ஆமா. ஆனா முதல்ல வந்து நியூஸ் பேப்பர்ல வந்து 1000 கோடி சம்பந்தமான ஊழல் டாஸ்மாக் அதுன்னு சொல்லி வந்துச்சுன்னா அது மக்கள் மனசுல பதியத்தானே செய்யுது.
பதியத்தான் செய்யும். ஓகே சார், இதுதான். இன்னும் ஒரு செய்தி இருக்கு சார். அது என்ன ஒரு சிரிப்புக்குரிய செய்தின்னு சொல்லிட்டு நீங்க கடந்து போனாலும் போகலாம்.
சரி.
திமுக கூட்டணியில் ஓட்டை விழுந்து விட்டது அப்படின்னு அண்ணா திமுகவினுடைய வைகை செல்வன் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
அதாவது அவரை வைகை செல்வன் தான் போய் திருமாவளவனை சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அந்த சந்திப்பை வந்து நேரடியாக சொல்லாம அது தொடர்பாக கேள்வியை செய்தியாளர்கள் கேட்கும் போது தொடர்பில்லாத ஒரு பதிலாக இதை சொல்றாரு. ஆனா நான் அடிக்கோடிட்டு காட்டியிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால அந்த சந்திப்பை அடிப்படையாக வச்சு அவர் சொல்வதாகத்தான் கருத வேண்டியது இருக்கு. சீட் அதிகமாக கேட்பாங்க, கிடைக்காது, அதனால கூட்டணியில விரிசல் வரும் அப்படின்னு இப்போ அடுத்த தியரியை முன்வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
ரொம்ப ஆசைப்படுறாங்க, ஏதாவது பேசிக்கிட்டே இருக்காங்க, ஏதாவது நடக்காதாங்கிற தவிப்பு இருக்கு. அது தவிர வேற என்ன சொல்றதுக்கு இருக்கு?
இந்த கீழடி விவகாரத்துல திமுக நடத்திய போராட்டத்துல திருமாவளவன் கலந்து கொண்டிருக்கிறார். அமர்நாத் டிரான்ஸ்பருக்கு ரவிக்குமார் விசிகே எம்பி கண்டனம் தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு பொலிட்டிக்கலா அவங்க வந்து ஒரு லைனை சூஸ் பண்ணி உறுதியாக இருக்கிறாங்க, தெளிவாக இருக்கிறாங்க.
ஆமா, தெளிவா இருக்காங்க, தெளிவா இருக்காங்க.
ஆனா வதந்திகள் மட்டும் இப்படி ரெக்கை கட்டி முளைக்குது.
வதந்திகள் இவங்க தான் பரப்புறாங்க. <laughs> அதுவா முளைக்கல. அதுவா வதந்தி முளைக்கும் போது ஓரளவு உண்மை இருக்கலாம்ங்கிற ஒரு ஐயப்பாடு வரும். அதுவா வதந்தி வரும்போது. ஏன்னா அடிப்படையா எந்த விதமான அதிகார பலமும் இல்லாத சாதாரண மனிதர்கள் கிளப்பி விடுறது அந்த வதந்தி. அது ஏதாவது ஒரு உண்மையுடைய ஆதாரத்தோட அடிப்படையில் இருக்கலாம். ஆனா இது மாதிரி வந்து வைகை செல்வன் போய் இவரா போய் இவரை திருமாவளவனை பார்த்துட்டு வந்து அங்க திமுக அணியில ஓட்டை விழுது அப்படின்னு சொன்னா இவருடைய விருப்பங்கள், ஆசைகள் அதை சொல்றாங்க.
இந்த பல சமயங்கள்ல இந்த பழைய பழமொழிகள் அல்லது சொலவடைகள் இதெல்லாம் வந்து சிக்கலானதாக இருக்குது. இப்போ இதெல்லாம் பேசிட்டு நெருப்பில்லாமல் புகையுமான்னு கேட்பாங்கல்ல. உடனே வந்து உறுதியாக நம்பாதவர்களும் கூட, அதாவது திமுக கூட்டணியில ஒரு ஓட்டையும் இல்லைன்னு நம்புகிறவர்கள் கூட இந்த மாதிரி யாராவது கேட்டுட்டாங்கன்னா அப்படியே ஒரு ஆசிலேஷனுக்குள்ள வர்ற மாதிரி ஒரு
அதுதான் இவங்களுடைய விருப்பம். அப்படி ஆசிலேஷனுக்கு வரணுங்கிறதா இவங்களுடைய விருப்பம். அது தெளிவுபடுத்த வேண்டிய நிலை இடத்தில் இருப்பவர் திருமாவளவன். அவர் நிச்சயமா தெளிவுபடுத்துவார்.
அது எத்தனை தடவை சார் அவர் தெளிவுபடுத்துவார்?
<laughs> என்ன பண்றது? எத்தனை தரம் தான் உச்ச நீதிமன்றத்துக்கு Tamilnadu கவர்மெண்ட் போகுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் எத்தனை தரம் போக வேண்டியிருக்கு. அது மாதிரி தான் இதுவும்.
ஆரோக்கியமான அரசியல்ங்கிறத வந்து இன்னைக்கு உள்ள எதிர்கட்சிகள் நடத்தவில்லை என்பது வருத்தத்திற்குரியது. Tamilnadu டில் உள்ள எதிர்கட்சிகள், Tamilnadu டில் BJP வந்து எதிர்கட்சி தான்.
ஆரோக்கியமான அரசியல் இங்க நடக்கல அப்படிங்கிறது ஒண்ணு. இருக்கக்கூடிய அமைப்பு வந்து ஸ்ட்ரக்சரலாவே சிலருக்கு எதிராக இருக்குங்கிறதும் ஒண்ணு.
ஆமா,
அந்த இரண்டு விஷயங்கள்னாலதான் Tamilnadu அரசு தொடர்ந்து நீதிமன்றத்துக்கு போய் போய் தங்களுடைய தேவைகளை கேட்க வேண்டியது இருக்கு.
சொல்ல வேண்டியது.
திருமாவளவன் போன்றவர்கள் அரசியல் களத்துல எத்தனை முறை சொன்னாலும் அதையும் மீறி அவர்கள் மேல அவதூறுகளை சொல்வதற்கான வாய்ப்பையும் அந்த அமைப்பு தான் கொடுக்குது. ஓகே சார், அதோட இன்னைக்கு நிறைவு செய்யலாம் சார். ரொம்ப நன்றி.
ஓகேங்க, வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.